அனைவருக்கும் வணக்கம். நான் ஜெயமதி கிருஷ்ணமூர்த்தி ஃப்ரம் காரமடை, மேட்டுப்பாளையம். நான் நம்மளுடைய A L P வகுப்பில் பேசிக் கிளாஸு கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த பேசிக் கிளாஸில் இருந்து நம்மளை சுற்றி நடக்கிற பேசிக்கான விஷயம் எதனால் நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறத வந்து நல்ல தெளிவாக என்னால் கற்றுக்க முடிஞ்சிச்சு. அதில் எனக்கு பயின்றுவித்த ஆசிரியர் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். அடுத்தபடியாக அட்வான்ஸ் வகுப்புலையும் சேர்ந்து அந்த அட்வான்ஸ் வகுப்பில் பேசிக்கில் படித்த பேசிக்ஸில் இருந்து எப்படி நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு விஷயத்தை அனலைஸ் பண்ணணும், அதன் மூலமாக நம்ம எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக கற்றுக் கொடுத்தாங்க. ரொம்ப பொறுமையாக, ரொம்ப சாஃப்டாக, எப் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களால நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளாக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கமாக சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து நிறையவே பயன் இருந்துச்சு. அதை ஒன்று ஒன்று கற்றுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய கர்ம கர்ம பலத்தினால தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும், அதை வந்து இனி ஃபர்தர் நம்மளுடைய ஃப்யூச்சரில் நம்ம அதை எப்படி வந்து வழி நடத்தலாம், நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு இப்போ இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் எப்படி மாற்ற முடியும், நம்மளை நம்ம எப்படி மாற்றிக்கிட்டா நம்மளுடைய லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சின்ன சின்ன விஷயத்தையும் சொல்லி கொடுத்து, சொல்லப்போனால் சேரும்போது இருந்த ஒரு ஜெயமதிக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ என்னையை சுற்றி என்ன நடந்தாலும், எனக்கு நெகட்டிவாக யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் பொறுமையாக கேட்டுட்டு போகிற அளவுக்கான ஒரு பேஷன்ஸை வந்து எனக்குள்ளே வந்து இந்த A L P class வந்து உருவாக்கி இருக்கு. ஓகே, அவங்க பேசுகிறாங்க, அவங்க செய்கிறாங்கன்னா அது வந்து அவங்களுடைய கர்மா, அதை இப்போ நம்மளுக்கு அதனோட இது தெரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து அங்கேருந்து நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் விலகி போயிடணும், இல்லை நம்ம சைலண்ட்டாக அந்த இடத்துல இருந்து போயிடணும் அப்படிங்கிற அளவுக்கு என்னைய வந்து பக்குவப்படுத்தினது இந்த A L P class. அதுக்கு வந்து நான் ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் தற்போது நான் வந்து பரிகார கிளாஸ் வந்து நடந்துட்டுருக்கு, அதை கற்றுட்டு இருக்கிறேன். இதில் வந்து எனக்கு ஒரு பெரிய புரிதல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகார கிளாஸில் ஒவ்வொரு இத்தனை விதமான கோயில் இருக்குது, ஒவ்வொரு கோயிலுக்கும் இவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த கிரகங்கள் வந்து நம்மளுக்கு நல்லதும் கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து கெட்டது கிடையாது. அவங்களுடைய வேலையை இந்த இடத்துல அவங்க வந்து செய்கிறாங்க. நம்ம வந்து அவங்கள ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு அவங்களும் நம்மளுக்கு சேர்த்து ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல வந்து நல்லாவே ஒரு பெரிய புரிதல் இருந்துச்சு. ஒவ்வொரு வகுப்புலையுமே வந்துட்டு ஆசிரியர்கள் வந்து எந்த அளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் பண்ணி புரிய வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எல்லா ஆசிரியர்களுக்கும் கோச்சுகளுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் இந்த விஷயத்தை நம்மக்கிட்ட கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல ஐயா அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பை வந்து அவர் மட்டும் வச்சுக்காம நம்மளை மாதிரி நான் அவரை சுற்றி இருக்கிற இத்தனை பேத்துக்கு அது பயனுள்ளதாக அவர் அமைச்சு கொடுத்து மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல ஒரு பாதையை வந்து வழிகாட்டிகிட்டே இருக்கார். இன்னும் அவருடைய ஜேர்னியை வந்து அதை ஸ்டாப் பண்ணாமல் இன்னும் இதில் வந்து என்னென்ன வந்து கண்டுபிடிக்கலாம், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது இப்போ சோஃபார் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்ற விஷயத்தை கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறோம், அதை படிக்கும்போது மட்டும்தான் நம்ம இது பண்ணுறோம், ஃபர்தராக அதை அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஐயா வந்து இன்னமும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டாங்களே, இதுக்கு வந்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அதை அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக ஐயாவுக்கு வந்து நான் ரொம்பவே நன்றி சொல்கிறேன். ஐயா தன்னுடைய அறிவை வந்து அவர் மட்டும் வச்சுக்காம இத் எங்களை மாதிரி இத்தனை பேர்த்துக்கு வந்து ஐயா வந்து அவருடைய இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். மற்றும் வகுப்பில் வந்து நடத்துகிற ஒவ்வொரு ஆசிரியருமே வந்துட்டு மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பேஷண்ட் லெவலை வந்து அவங்க வந்து எங்ககிட்ட காட்டுறாங்க. எவ்வளோ தான் ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்டாலுமே ஒரே கொஷின்ஸை வந்து அவங்க நிறைய பேர் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவங்க கிளாஸ் எடுக்கும்போதே கொஷின்ஸ் கேட்கக்கூடாதுங்கிற அளவுக்கு தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. இதுனா இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்தாலும் திரும்ப அதே கேள்வியை ஒவ்வொருத்தவங்க டைப் டைப்பாக அந்த இடத்துல வந்து வைக்கும்போது அதையும் அவங்க அவ்வளோ பொறுமையாக அந்த இடத்துல வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த பரிகார வகுப்பில் எங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் சாந்தி தேவி மேடத்துக்கும் அருளரசி மேடத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டு பேருமே நிறைய கோயில் வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையுமே வந்துட்டு நிறைய சொன்னாங்க. தானத்துலேயும் தர்மத்துலேயும் இருக்கிற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம லைஃபோடு ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதையுமே வந்துட்டு அவங்க சொன்னாங்க. பரிகார கிளாஸ் அட்டன் பண்ணினதுக்கப்புறமா எந்த ஒரு செயல் செஞ்சாலும் இதுக்கு நம்ம இப்போ செய்யலாமா, இதுக்கு நம்ம இப்போ செய்யற இடத்துல நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத யோசிக்க வைக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய லைஃப்லேயே வந்துட்டு இந்த பத்து வருஷத்துக்குள்ளே என் குழந்தைங்களுக்கு நடந்தது, எங்கள் வீட்டில் நடந்தது எல்லாமே யோசித்து பார்க்கும்போது ஓ இதெல்லாம் இதனால தான் நடந்திருக்குது அப்படிங்கிறது எனக்கு எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. இப்போ வந்து நான் கொஞ்சம் பேர்த்துக்கு நான் பார்த்து சொல்கிறேன். அவங்கள்ட்டே வந்து நான் எதுவுமே கேட்கறதில்ல. அவங்கக்கிட்ட ஜஸ்ட் அவங்க ஜாதகம் மட்டும் எனக்கு வந்து அப்டேட் பண்ணாங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். சொல்லும்போது அவங்க நான் உங்ககிட்ட எந்த டீட்டெயில்ஸுமே கொடுக்கல, ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்பவே ஒரு இதாக இருக்குது. இந்த வகுப்பை வந்து நான் படித்ததுக்கு நான் உண்மையிலே வந்து நான் நான் ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன், மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன். எனக்குமே வந்துட்டு நான் வந்து ஒவ்வொரு இதுவும் நான் இப்போ செய்கிறது கரெக்டாக செய்யலாமா அப்படிங்கிறத நான் பார்த்து உணர்ந்து செய்கிறேன். அதுக்கு ரொம்ப thanks. அது மாத்திரம் இல்லாமல் அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் சரி, பேசிக் கிளாஸ்லேயும் சரி, இப்போ பரிகார வைப்பு வரு வகுப்புலேயும் சரி, எங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு கோச் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோச்சுமே வந்துட்டு எந்த நேரத்தில் எந்த கேள்விகள் கேட்டாலும் அவங்க வந்து கொஞ்சம் கூட மு முகசுளிவே இல்லாமல் எந்த டைமிங்கில் கால் பண்ணினாலுமே அவங்க எடுத்து அட்டன் பண்ணி எங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணுறாங்க. நாங்கள் கால் பண்ணினா தான் அவங்க அட்டன் பண்ணலை அப்படின்னாலுமே அது எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே அவங்க கால் பண்ணி அவங்க வந்து இந்த மாதிரி என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்க எல்லாமே சொல்லித்தர்றாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய கோச்சுக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். சார் வந்து இந்த கிளாஸை வந்து இன்னும் கொஞ்சம் நான் நல்லாவே கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக புரிய வைக்கணுன்றதுக்காக பல்வேறு shorts சாஃப்ட்வேர் வந்து சார் வந்து நம்மளுக்காக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த சாஃப்ட்வேருக்கு பணிபுரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அந்த சாஃப்ட்வேர் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு நம்ம எங்கே போனாலும் நம்ம வந்து எடுத்து டக்குன்னு ஒரு நோட் எடுக்கணும், பென் எடுக்கணுன்ற அவசியமே இல்லாமல் சார் வந்து ஃபோன் கையில் இருக்கா, ஓகே யாருக்கு வேணாலும் நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர் வந்து எங்கள் கையில் கொடுத்துருக்குறாங்க, உள்ளங்கையில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக ரொம்ப thank பண்ணுறோம். அந்த சாஃப்ட்வேர் எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க sir. Thank you so much. அப்புறம் சார் வந்து சாரோட புக்ஸ் எதுவுமே நான் சோஃபார் எதுவுமே வாங்கலை, கண்டிப்பாக வாங்கி படிப்பேன். ஆனால் நண்பர்கள் ஒவ்வொருத்தவங்களும் கிளாஸில் வந்து அதை ஷேர் பண்ணும்போது அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கி படிப்பேன் சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே நம்ம ALP வகுப்பினுடைய சிறப்பினை பற்றி கூறி இன்னுமே நிறையாவே இது பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஈகராக இருக்கேன் சார். Thank you. இந்த கிளாஸை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தின எங்கள் சின்ன மாமியார் நாகேஸ்வரி அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்கிறேன். மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி சொல்லி விடை விடைபெறுகிறேன். Thank you.